அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மரிய பொன்சைகா. நான் கிருஷ்ணாபுரம் பெருந்தலைவர் காமராஜர் மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் ராஜபாளையம் வட்டத்திலிருந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கும் சபையினர் அனைவருக்கும் மறுபடியும் ஒரு வணக்கம். இப்போ வந்து நான் கரிசல் எழுத்தாளர் கி ராஜநாராயணன் அவர்களுடைய குழந்தை கதைகள்லேருந்து ஒரு கதையை இப்போ நான் சொல்ல போகிறேன். ஒரு நாள் சூரியரும் சந்திரரும் நம்ம பூமியோட அழகுல மயங்கி நம்ம நாட்டை சுற்றி பார்க்க வந்தாங்களாம். அவங்களுக்கு இட்டதுக்கு மட்டதுக்கு வேலை செய்கிறதுக்கு ஒரு வே வேலைக்காரனையும் கூட கூட்டிகிட்டு வந்தாங்களாம். இவங்க மூணு பேரும் காட்டு வழியாக நடந்து வந்துட்டு இருந்தப்ப ஒரு முத்து கிடந்துச்சு அந்த காட்டுக்கு நடுவில். அது முத்து நல்லா வெள்ளையாக உருண்டையாக இருக்கையும் அந்த அழகுல வந்து சூரியரும் சந்திரரும் அப்படியே மயங்கிட்டாங்களாம். அந்த முத்தை பார்த்த உடனே சூரியர் சொன்னாராம், இவ்வளோ அழகான முத்தை ஒரு பொண்ணு தான் கழுத்தில் மாலையாக போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அதுக்கு சந்திரர் சொல்கிறாரு, இல்லை இல்லை, நீ சொல்கிறது தப்பு, ஒரு ராஜா தான் இவ்வளோ அழகான முத்தை கையிலையோ கழுத்துலையோ போட்டிருக்கணும், ஏன்னா ராஜாவுக்கு தானே இவ்வளோ அழகான முத்தெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை பார்த்துட்டு இருந்த வேலைக்காரன் கம்முன்னு இருக்கிறான். உடனே சூரியர் சொல்கிறாரு, நாங்கெல்லாம் ஆளுக்கு ஒன்றுன்னு சொல்கிறோம், நீ நாங்கள் சொல்கிறதுல எது சரின்னு நீ சொல்லுன்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த வேலைக்காரன் சொல்கிறான், நீங்கள் ரெண்டு பேர் சொல்கிறதுமே சரியில்லை அப்படின்னு சொல்லியும் சூரியருக்கும் சந்திரருக்கும் குபீர்னு கோவம் வந்துடுது. நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் எவ்வளவோ உலகம் தெரியும், நம்ம சொல்கிறத கேட்டுட்டு இருக்க பையன் இவன் நம்ம சொல்கிறத தப்புன்றான் அப்படின்னு இவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, சரி நாங்கள் சொல்கிறது தப்பு, எது சரி நீ சொல்லு அப்படின்னு சொல்லியும் அது எப்படியோ அப்படின்னு சொல்லிதான் வேலைக்காரன். உடனே ச சூரியர் சொல்கிறாரு, சரி நம்ம ரெண்டு நம்ம மூணு பேரும் ஊருக்குள்ளே போய் கேட்போம், அது நீ சொல்கிறது கரெக்டாக இருந்ததுன்னா நீ என்ன சொல்கிறியோ நாங்கள் அதை கேட்கோம், அதுவே நாங்கள் சொல்கிறது சரியாக இருந்ததுன்னா உன் தலையை சீவிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மூணு பேரும் இதுக்கு சம்மதிச்சுக்கிட்டு ஊருக்குள்ளே போகிறாங்க. ஊருக்குள்ளே போக போக அப்படியே பரபரப்பாக இருக்குது ஊரே. அரண்மனை ஃபுல்லாக அழுக கவலையோட எல்லாரும் அங்கிட்டும் இங்கிட்டும் சுற்றிட்டு இருக்காங்க. எப்பயுமே சூரியனும் சந்திரனும் ஊருக்குள்ளே வந்தால் தேரோ திருவிழாவோ இருக்கிறவங்க இந்தாட்ட சாவுற கிழவன் கூட அவங்கள சீண்டி கூட பார்க்கல. அப்புறம் அவங்க அரண்மனையை நோக்கி போகிறாங்க. அங்கே அரண்மனையில் வந்து அரசர்லேருந்து வேலைக்காரங்க வரைக்கும் அங்கிட்டும் இங்கிட்டும் சுற்றிக்கிட்டே இருக்காங்க. சூரியருக்கு கோவம்னா கோவம். உடனே ராஜாவை பிடிச்சி நிப்பாட்டி, எதுக்கு இப்போ எல்லாரும் இப்படி பறந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்காங்க. ராஜாவால் பேசக்கூட முடியலை, கண்ணில் அப்படியே கண்ணீர் சுற்றிருச்சு. உடனே சூரியர் சூரியருக்கு வந்து ராஜாவை பார்க்க அப்படியே பாவமாக இருந்துச்சு. உடனே சூரியரும் சந்திரரும் ராஜா கிட்ட போயிட்டு, எதுக்கு இப்படி எல்லாரும் கவலையாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ராஜா சொல்கிறாரு, என் ராணிக்கு நான் முத முதல்ல ஒரு முத்து மாலை வாங்கி கொடுத்தேன், அதுலேருந்து ஒரு முத்து காணாம போயிருச்சு, அந்த முத்து கிடைச்சாதான் ராணி பிழைப்பா அப்படின்னு வைத்தியர் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டாரு. உடனே சூரியர் கேட்காரு, எங்கே இந்த முத்தை தொலைச்சிங்கன்னு கேட்ட உடனே, நம்ம அரண்மனை தோட்டத்தில் தான் நாங்கள் தொலைச்சோம்னு சொல்லவும், சந்திரர் வந்து அவர் கண்டெடுத்த அந்த முத்தை போய் காட்டையும் ராஜா பறந்து வந்து அந்த முத்தை பார்த்து, இதுதான் என் ராணியோட முத்து, இனிமேல் ராணி பழச்சிக்குவா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு கையெடுத்து கும்பிட்டாங்க. உடனே அப்போ தான் ராஜா கேட்காரு, எங்கேருந்து இந்த முத்தை எடுத்தீங்கன்னு கேட்கையும், நாங்கள் இந்த மாதிரி நாங்கள் மூணு பேரும் காட்டு வழியாக நடந்து வந்தோம், அப்போ தான் இந்த முத்தை நாங்கள் பார்த்து எடுத்தோம்னு சொல்லவும், அந்த ராஜாவுக்கும் அவங்க எல்லாத்துக்கும் யோசனை வருது, நம்ம தோட்டத்துக்குள்ளே தொலைச்ச முத்து எப்படி இங்கே நடு காட்டில் போய் தொலைச்சிச்சு, நடு காட்டில் போய் கிடந்துச்சு அப்படின்னு யோசிக்கிறாங்க. யோசிச்சாங்க யோசிச்சாங்க அப்படி யோசிச்சாங்க. இந்த இடத்துல நான் ஒன்று சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இங்கே யோசிச்சாங்க யோசிச்சாங்கன்றத கி ராஜநாராயணன் அவர்கள் வந்து ரோசிச்சாங்க ரோசிச்சாங்க அப்படி ரோசிச்சாங்க அப்படின்னு வரும். இந்த இதை வாசிக்கும் போது வந்து எங்கள் பாட்டி வந்து நான் அமைதியாக இருந்தேன்னா என்ன ரோசனை அப்படின்னு கேட்பாங்க. இதை கேட்கும்போது இதை வாசிக்கும் போது என் பாட்டி எனக்கு வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து இவங்க யோசித்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு சாமியார் அரசரோட ரூம்குள்ளே வராரு. வந்த உடனே இது வந்து தோட்டத்தில் உள்ள மயில் தான் இதை தூக்கிட்டு போய் நடு காட்டுக்குள்ளே போய் போட்டுருச்சு அப்படின்னு சொல்லியும், அப்போ வந்து அந்த வேலைக்காரங்கள்ட்ட வந்து சூரியரும் சந்திரரும் கேட்காங்க, நீ சொன்னது தான் சரி, நீ என்ன கேட்டாலும் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லியும் சந்திரர் அப்போ கேட்காரு, நாங்கள் சொன்னது தப்பு நீ சொன்னல, நான் ராஜா ராஜா வந்தா ராஜா வந்தாரு நான் சொன்னேன், ஒரு பொண்ணு வந்தாருன்னு சொன்னோம், நீ தப்புன்னு சொன்ன, அப்போ எது கரெக்டு அப்படின்னு நீ சொன் எது தப் எதுக்கு தப்புன்னு நீ சொன்ன அதை கேட்டார். உடனே அதுக்கு அந்த வேலைக்காரர் சொன்னார், நம்ம பாதையில் நடந்து போகும்போது உங்கள் ரெண்டு பேர்த்தோட காலடி தடம் மட்டும்தான் இருந்துச்சு, அங்கே ஒரு ராஜாவோ இல்லை ஒரு பொண்ணோ வந்திருந்தா காலடி தடம் இருந்திருக்கணும், ராஜா வந்திருந்தானா ஒரு குதிரையோட காலடி தடமோ இல்லை ஒரு தேரோட அந்த சக்கரத்தோட காலடி தடமோ இருந்திருக்கணும், ஆனால் அந்த எதோட காலடி தடமும் இல்லை, அதான் நான் நீங்கள் ரெண்டு பேர் சொல்கிறதுமே சரியில்லைன்னு சொன்னேன்னு சொல்கிறாரு. அப்போது நீ என்ன கேட்டாலும் நாங்கள் ச சரி கரெக்டு தான், நீ என்ன கேட்டாலும் நாங்கள் செய்கிறோம், என்ன உனக்கு என்ன வேணும்னு கேட்டதுக்கு நான் எப்பயுமே உங்கள் கூட அந்த வானத்திலேயே இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே, இது வரைக்கும் வானத்தில் வந்து வெள்ளியாக அதாவது நட்சத்திரமாக இருக்கிறது வந்து சூரிய சந்திரனுடைய வேலைக்காரங்க தான். அவங்களுக்கு வந்து வயசானதுக்கப்புறம் கீழே விழுந்து இறந்து போயிடுவாங்க. சூரிய சந்திரனும் எப்பயுமே நிலச்சட்டமாக நிலச்சிட்டு நிற்பாங்க. இந்த கதையிலேருந்து எனக்கு என்ன தெரிஞ்சுன்னா, ஒரு நட்சத்திரம் உருவான கதையை நான் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சூரியரும் சந்திரரும் நம்ம பூமியோட இயற்கையோட அழகுல மயங்கி இயற்கையை பார்க்கணுன்னு எப்படி வந்தாங்களோ அதே மாதிரி நம்மளும் பணம் பணம்னு ஓடாமல் இயற்கையை இயற்கையோட வாழ கற்றுக்கணும். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.